ஓ பா வை, ஓ பா வை, உம்பே யா உம்பே யா ஓ பா வை ஆபரேஷன் சார்.
ஏண்டா நான்டா எருமாடா இல்ல ஏறுமாடா இல்ல கக்க மாடா?
யாச்சி கிடக்குறாண்டியே. ஐயோ, இவன் சிரிச்சு கிடக்குறாண்டி.
எவடி
கணக்குறான் ஒரு
கணக்கா முறியா? டேய், எனக்கு ஒரு சந்தேகம்.
சொல்லு.
டேய், அனுதினமும் எனக்கு முன்பதாக வந்து இந்த அரியணை சுத்தம் செய்து மன்னர் எப்பொழுது வருவார் வருவார் என்று வழி மீது விளைவித்து காட்டக்கூடிய காவல்கார கலப்ப கண்டார்.
ஆ ஆமா. ஆ ஆ என்ன அடிக்கிறா பொட்ட
யாரா போட்ட? யார் போட்டா? யார் யார் யார்
யாச்சி கிடக்குறாண்டியே. சிரிப்பாடா பாடு போல.
யாரா யாரா பாடுபோது?
ஓடுதே. ஆ கிளி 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 கிளி.
என்ன கிளி
குழந்தைங்களுக்கு கிளி கிளி பத்தியில ஆடிக்கிறேன் நான்.
வணக்கம்.
சொல்லுங்க
டேய்,
நிஜமா ஏன் கால் தமிழ் கேக்குறேன்?
ஆமா,
என்ன கேட்டீங்களா?
டேய், அனுதினமும் எனக்கு முன்பதாக வந்து இந்த அரியணை சுத்தம் செய்து மன்னர் எப்பொழுது வருவார் வருவார் என்று வழி மீது விழிவைத்து காத்தக்கூடிய காவல்கார கலப்ப கட்ட ஏன் தாமதம்?
சைலன்ஸ். ஆ ஆ செய்தி. ஆமாங்க ஆமாங்க.
ஐயா ஏன்டா காத்தாமன்னு கேக்குறேன்.
ஆமா,
உட்காருங்க. அட ஏன் கேக்குறேன்? என் கலந்தா எங்க ஊர்லயே காணி முடியுது, இந்த செண்டி பக்கத்துல முடியுது வைக்க போறியா?
அதான் மூஞ்சிங்களா?
ஆ, அதை ஏன் கேக்குறீங்க? எனக்கா திருப்பதிக்கு போலான்னு ரொம்ப நாளா ஆசை எனக்கு.
திருப்பதிக்கா?
ஆ ஓ ஆமாங்க, நம்ம எப்படா திருப்பதிக்கு போக போறோம்?
டேய் போக வேண்டாம்.
அங்க இருக்கிற முருகரை போய் நம்ம பார்க்க போறோம்.
திருப்பதி போக போறோம்.
நம்ம எப்படா அங்க இருக்கிற முருகரை போய் பார்க்க போறோம்?
எந்த முருகன் சொல்லு?
யாரு
டேய் திருப்பதி யாரு இருக்கு?
யார் சைலன்ஸ் ஏன் மலைனா அவர் தான் போன வருஷமே கம்பெனில பாய் கேட்ட கம்பெனி விட்டு வேற கம்பெனிக்கு போயிட்டாரு.
அந்த ஏழுமலையான். எந்த ஏழுமலை?
கல்தூர் ஏழ்மலை.
அவர் காலை கடிச்ச.
என்ன?
திருப்பதியிலே கோவில் கொண்டிருக்கான எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன், வெங்கடாஜலபதி, கோவிந்தன், கோபாலன், பாண்டுரங்கன், பண்டரிநாதர் அவர் தான் அங்க இருக்காரு.
ஆ நாராயண் ஆ ஆ ஆ ஆ ஆ அவர் எப்படா போய் பார்க்க போறோம்? ரொம்ப நாள் ஆசை இருக்கு.
உனக்கு
ஆ பணம் இருந்தா தானே போய் பார்க்க முடியும்.
ஆமா.
என்னென்ன பணம் இல்லைங்க. என்னப்பா நான் பண்ணாரு? ஓடுனாரு தென்னாரு. எனக்கு ஒரு ஊர்ல பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாருங்க.
என்ன ஊர்ல?
சென்னையில.
சனிலியா?
நேற்று போனோமா சென்னை சென்னை.
சென்னை மாநகரிலே உனக்கு ஏற்ற ஒரு அழகான பெண்ணை பார்த்து திருமணம் செய்தார்கள்.
ஆமாங்க.
சரி,
திருமணம் ஆனா எங்க இருக்கணும்?
புது கல்யாணம் ஆச்சுல முத முத மாமியார் தான் போனோம்.
மாமியார் வீட்டுக்கு போனோம். மாமியார் வீட்டுக்கு போனாக்கா மாமியார் வீட்டுல அஞ்சு நாள் மறு வச்சாங்க எங்க மாமியார் வீட்டுல.
உனக்கா அஞ்சு
ஆமாங்க. மூணு நாள் மறு முடிஞ்சு போச்சு. நாலாம் நாள் மறுபடிக்கு எங்க மாமனார் எனக்கு கூப்பிடுறாரு.
நானு
மறுப்புள்ளியே மறுப்புள்ளியே, நீயும் யார் ரெண்டு மூணு நாள் வீட்டுல ஏகப்பட்டு கிடந்த, வாயா திருப்பதிக்கு போய் வரலான்னு எங்க மாமனார் கூப்பிடுறாரு.
யாரு?
எங்க மாமனார்.
உன்ன?
ஆ எனக்கு தான் சின்ன வயசுல இருந்து ரொம்ப நாள் ஆசையாச்சே.
ஆமா.
மாமனார் கூப்பிடுறாரு சொல்லிட்டு நானும் எங்க மாமனாரும் பஸ்ல முன்னேறி உட்காந்துக்கணும். ஆ பின்னாடி சீட்ல இருந்து கண்டக்டர் டிக்கெட் டிக்கெட் கேட்டுனே வர்றாரு.
சரி,
நான் என்ன சொல்றேன் மாமனார் என்ன மாமனார் மாமனார் டிக்கெட் எடு மாமனார் நான் சொல்றேன்.
நீ சொல்ற.
ஆ அதுக்கு அவர் என்ன சொல்றாரு? யார் எத்தா என்ன மறுப்புள்ளியே நீ தான் டிக்கெட் எடுடான்னு எங்க மாமனார் சொல்றாரு.
சரி, மாமனாரு.
என்ன யார் திருப்பதி கூப்பிட்டது? மாமனார் தானே திருப்பதி கூப்பிட்டாரு.
ஆமா,
மாமனார் பணம் தந்திருப்ப சொல்லிட்டு நான் சும்மா போயிட்டேன்.
பெருமையிடம்.
ஆ எங்க மாமனார் நினைச்சுக்காரு, போட்டாடி இப்ப புது மறுப்புள்ள இப்பதான் கல்யாணம் ஆகுது, பணம் கத்த கத்தையா தந்திருப்பேன் சொல்லிட்டு எங்க மாமனார் சும்மா வந்துட்டாரு.
ஆமா.
நாங்க ரெண்டு பேரும் பராத்து வந்துச்சு பஸ் உள்ள குசு குசுன்னு பேசிட்டு இருந்தோம்.
சரி,
பின்னாடி இந்த கண்டக்டர் டிக்கெட் கேட்டு வந்துடுறேன். இந்த கண்டக்டர்கார போய் ஊந்திக்கிறா போல.
இந்த விஷயம்.
ஆ கண்டக்டர் என்ன பண்ணாரு? எங்க மூஞ்சில பூன்னு காரி துப்பி.
அட பாவி, பல்லு வளர்கிற பாவி வளர்க்கப்படுகிற பல்லு வளர்க்கிறியா இல்லையா?
ஆ போன தீபாவளிக்கு வளர்க்கணும் நானு, வர தீபாவளிக்கு வளர்க்கலான்னு இருக்கிறேங்க.
தீபாவளிக்கு வளர்க்காதப்பா, ஒரு சேர்த்த பொங்கலுக்கு பொங்கல் பொங்கல்.
ஆ ஆ என்ன கண்டக்டர் எங்க மூஞ்சில கார் துப்பி பஸ் விட்டு கீழே இறக்கிட்டாரு. நாங்க என்ன சொல்லிட்டு வந்துக்கிறோம் எங்க ஊருக்குள்ள நாங்க திருப்பதி போறோம் திருப்பதி போறோம் திருப்பதி போறோம் தண்டரை போட்டு வந்துக்கிறோம்.
சரி,
சாமி பார்க்காத வீட்டுக்கு வந்தாக்கா என் பொண்டாட்டி மூஞ்சில கார் மேய்வா, ஊரு ஜன ஃபுல்லா மூஞ்சில கார் மேய்வான்னு சொல்லிட்டு இங்கதான் எதுமா மூளைக்கு வேலை கொடுத்தேன் நானு. பஸ்ல தான் நம்மளால திருப்பதி போக முடியல, நடப்பயணமா போய் வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்க மாமா நடப்பயணமா கிளம்பிட்டீங்க.
ஆமா
நேரா போனா சாமி பார்த்தா நல்ல தரிசனங்க.
ஆமா.
சாமி பார்த்துட்டு வெளியே வரோம். எங்களுக்கா பசி காது அடிக்குது. எங்களுக்கு கார்த்திகை மாசம் கத்திரி வெயிலும் மண்டிய பழக்குது.
கார்த்திகை மாசம்
கார்த்திகை மாசம் கத்திரி வெயிலும் மண்டிய பழக்குது.
தூக்கிடா.
போ குத்திங்கன்னா செத்து இருக்கணுமா? நான் தான் என்ன கூத்தாட
ஏய், கத்திரி என்பது கார்த்தி மாசம் இல்ல, சித்திரை மாசம் தான்.
ஆ ஆ எப்ப மாத்தினாங்க எதுமா?
அதுதான்
இந்த கத்தி வெயிலுக்கு அதுக்கும் எங்களுக்கு மண்டு பொழுதுக்கு பசி காது அடிக்குது. இந்த பக்கம் பார்த்தா ஹோட்டல் கடை, இந்த பக்கம் பார்த்தா வெத்தலை பாக்கு கடை.
ஓட்ட கடை.
எல்லாம் பக்த கோடிலாம் வராங்க, நேரம் வராங்க, சாமி பாக்குறாங்க, லட்டு வாங்குறாங்க, சாப்பிட்றாங்க, வெத்தலை பாக்கு வாங்கி போட்டு வீட்டுக்கு போறாங்க. பணங்கிறவங்க செய்யறாங்க.
ஆமா,
எங்கடா பணம் இல்லையே. நான் போய் திருப்பதி ஹோட்டல் கடையில போய் ஒரு இட்லி எவ்வளோன்னு கேட்கறேன். ஒரு இட்லி கேட்டா பதினஞ்சு ரூபாய் சொல்றாரு ஹோட்டல் கடைக்காரர். ஒரு இட்லி பாக்கெட்ல கையை விட்டு பார்த்தேன், உள்ளிக்கு பார்த்தாட்டா அஞ்சு ரூபாய் பில்லு தந்தது, வேற துட்டு ஏதாவது இல்லைங்க.
ஒரே இட்லி. அது எப்ப போதில போட்டியோ?
ஆ ஒரு இட்லி கேட்டா பதினஞ்சு ரூபாய் சொல்றாரு, அஞ்சு ரூபாய்க்கு பாதி இட்லி கூட வாங்கி சாப்பிட முடியல சொல்லிட்டு சரி இட்லி தான் சாப்பிட முடியல. வெத்தலை பாக்கு கடைக்கு வந்தேங்க. ரெண்டு ரூபாய்க்கு வெத்தலை வாங்கினேன், ரெண்டு ரூபாய்க்கு பாக்கு வாங்கினேன், ஒரு ரூபாய்க்கு சுண்ணாம்பு கேட்டேன். அந்த கடைக்கார டப்பால இருக்கு பாப்பா சொன்னாரு சுண்ணாம்பு. நான் என்ன நினைச்சேன், ஆடாடு ஒரு ரூபாய்க்கு ஒரு டப்பா சுண்ணாம்பு நினைச்சுக்கிட்டு நான் டப்பா எடுத்து கேட்டேன்.
சாமாத்துக்காரா நீ?
பின்ன பின்ன உங்க பட்டியல வேலை செய்யல நான் எதுமா?
கோட்டையில.
நான் சைலண்ட். நான் ரெண்டு வெத்தலை எதுன்னு எங்க மாமனார் ரெண்டு வெத்தலை கொடுத்துருங்க, நான் ரெண்டு பாக்கு எதுன்னு எங்க மாமனார் ரெண்டு பாக்கு கொடுத்துட்டேன். இந்த சுண்ணாம்புல நாங்க வாரி போறோம். அந்த டப்பா சுண்ணாம்புல பாதி சுண்ணாம்பு நான் வச்சுக்கிறேன், பாதி சுண்ணாம்பு எங்க மா மாமனார் வச்சுக்கிறேன். டப்பா காலி கீழே போட்டுங்க. கொச்சா இருக்க சுண்ணாம்பு ரெண்டே ரெண்டு வெத்தலை தடவி நாங்க வாயில போட்டோமே. அப்பா ராஜா, இந்த சுண்ணாம்பு புது சுண்ணாம்பு இருக்குது. ஆ நாக்குக்குள்ள வந்து போய் நான் எங்க மாமனாரும் ஒரு வாராபதி ஓரமா நாங்க நாக்கு தோங்க போட்டுக்கணும். அந்த நேரம் பார்த்து ஒரு நாய் ஒண்ணு நாக்கு தோங்க போடுதுனே ஓடுது.
அந்த வழிய
ஆ அப்பதான் ஒருத்தன் நேரம் ஒரு முட்பாப்புல போய் பூந்துச்சு. அப்பதான் ஒருத்தன் உட்காந்து ஏந்து போடுற மாதிரி நாய் போய் முட்பாப்புல போச்சு, சும்மா இருக்க கூடாது. ஏந்து போறத பார்த்துட்டு நானும் எங்க மாமனார் அப்படி அங்க போனேங்க. ஏந்து போறத பார்த்து நாய் போய் ஒரு நாலு சிரிப்பு சிரிப்பு. எதுமா யாரும் இல்லையே, யாரும் இல்லையே. நாய் சிரிப்பு நாலு சிரிப்பு நாயை தெத்திட்டோம்.
நீங்க
ஆ நாயை தெத்திட்டு நானும் எங்க மாமனார் நாலு சிரிப்பு சிரிப்புறோம். எதுமா நானும் எங்க மாமனார் நாலு சிலிப்பு சிலிப்பு வச்சுட்டா எங்களுக்கு எஸ்ன்றவ அடங்குச்சு. எங்க மாமனார் சொன்னாரு, மறுப்புள்ளிய மறுப்புள்ளிய மண்ணை துண்ணால மறைய சொன்னோம், இந்த விஷயத்தை யாருக்கிட்டே சொல்லாதுன்னு எங்க மாமனார் சொன்னாருங்க. நேரா மாமியார் வீட்டுக்கு வந்தா வாஸ்பில்ல காலத்து வச்சா என் பொண்டாட்டி ஏது வெளியே வந்தா. அவ கேக்குறாங்க, என்னங்க திருப்பதிக்கு நான் போனீங்களே, லட்டு தேவை வாங்கி வரான்னு வெறும் வாங்குறீங்களே அப்படின்னு என் பொண்டாட்டி கேக்குறா. நான் என்ன சொல்றேன், யார் தேவோ நாங்க நேரா சாமி பார்க்க போனோம், சாமி பார்த்த வீட்டுக்கு வந்துட்டோம், பசி காது அடிக்குது, சாப்பாடு தான் சாப்பாடு போறீங்க சொல்லுங்க. அதுக்கு அவ என்ன போடணும், சாப்பாடு போடணுமா இல்லையா?
சாப்பா போடணும்.
அதுக்கு அவன் என்ன கேக்குறான், நீங்க மட்டும் பீ துண்டு வந்துட்டீங்களா?
ஆ
அப்படின்னு என் பொண்டாட்டி கேக்குறா.
உன்னை பார்த்து
பாத்தியா மாமனார் என்ன சொன்னாரு? மண்ணை பொண்ணால மரியாதை சொல்லிட்டு ஊருக்கு முன்னாடி அவங்க பொண்டாட்டி வந்து சொல்லிக்கிறாங்க. எனக்கு வந்து தெரியுமா கோவம்? யாரு படுவா நான் மட்டும் துண்ணு பீ பப்பா முன்னாடி என் கூட சேர்ந்து துண்ணு. நாடகத்தை எவ்வளோன்னு சொன்னேன். வீட்டுல இருந்து தொடக்கொடி எடுத்து தலைவர் ரெண்டு அடி அடிச்சு உனக்கு வீட்டுல வேலையில போனா வெளியே நான் அங்க பிடிச்சி ஓட்டைக்கு வந்து நிக்கிறேன் சாமி.
என்னடா நாம கேட்டா ஒரு கட்டுக்கதையை சொல்லி நேரத்தை வீணாக்கிற மூதேவி.
நான் தான் ஒரு சொட்டுக்கோள் சொல்லிங்கன்னா அதையும் கேட்டு நீ ஊ மடிக்கிறடா பாடுவாயா?
யாரா பால்கொண்டு யார் பால்கொண்டா?
அப்பட பாடு.
டேய் ஏண்டா டேய், அக்கு தொக்கு இல்லாத ஆண்மையும்
ஐயா சொல்லு. சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ்.
அக்கு தொக்கு இல்லாத ஆண்மையும் வெக்கம் திக்கம் இல்லாத வீரமும் மிக்க உழைத்துண்ணாத சோறும் கக்கித்திர நாய்க்கு சமனா.
ஆண்மையில் வீரமும் போரும். ஆமாங்க.
ஏடா காலத்தாமதை கேட்டா தேவையில்லாத ஒரு கதை சொல்லி நேரத்தை வீணாக மூதேவி மூதேவி மூதேவி.
ஆ ஆ
டேய், நான் யார் யார் நான்? டேய், இந்த சத்தியமநாட்டை ஆளக்கூடிய சத்தியசீல மன்னன்.
ஆ
அவனை ஐம்பத்தாறு தேசத்துக்குள்ள ஒரு பேரரசன்.
ஆமாங்க.
அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கூட மரியாதை இருக்கிறதா நீ? டேய், நாட்டு மக்களுக்கு ஏதாவது குறை இருக்கிறதா?
ஐயா முறையிட்டு பார்த்தாலும் குறைந்தது கிடையாது.
என் ஆட்சியிலே குறை என்பது முறையிட்டு பார்த்தால் பார்க்க முடியாது. டேய், நாட்டு மக்கள் குறையெல்லாம் இருந்தாலும் என் மனதுக்குள்ளே ஒரு குறை.
என்ன குறை ஐயா? சைலன்ஸ்.
என்ன குறை தெரியுமாடா? டேய், எனக்கோ திருமணமாகி மூன்று செல்வங்கள் பிறந்தது.
ஆ ஆ ஓஹோ.
என் மூத்த மகன் தத்துவன், இளைய மகன் உத்தமன், ஒரே ஒரு மகள் ஒப்பற்ற மகள் என்னுடைய மகள் முத்தழகி.
ஆ தத்துவன் உத்தமன் மூத்தரை.
முத்தழகி. டேய், என்னுடைய மகள் முத்தழகி.
ஓ பெண்குட்டியோ பெண்குட்டியோ மலையாளம் மலையாளம் நான் மலையாளம் அறியும்.
மலையாளம் உனக்கா?
ஆ ஆ ஆ மலையாளம் அறியும், உருளைக்கிழங்கு அறியும், கருணைக்கிழங்கு அறியும், பீட்ரூட் அறியும், வெங்காயம் தக்காளி அறியும், மிஸ்ஸாய் போச்சுன்னா அருவாமனையில கை அறியும்.
டேய், மலையாளம் தெரியும் உனக்கு. அப்படியே மிஸ் ஆகிட்டா தெரியும்.
நடிகர் உங்க அம்மா சிலுக்குடா, உங்க அம்மா சிலுக்கா இங்க டிஸ்கோ சாந்தியா
எங்க அம்மா ஜெயமாந்தி. டேய் தப்பு.
என்ன சிரிக்கிறா?
டேய், ஏண்டா மூன்று செல்வங்கள் பிறந்த பிறகு தத்துவன் உத்தமன் முத்தழகி மூன்று செல்வங்கள் பிறந்த பிறகு என் மூன்று செல்வங்களும் சின்ன திரு குழந்தையாக இருக்கும். என் மனைவி சத்யாவதி என்னையும் இந்த மண்ணையும் என் மக்களை விட்டு அகாலமாக இறந்து விட்டார்.
என் மனைவி இருக்கும் பொழுது என் மூன்று செல்வங்களும் சென்று குழந்தையாக இருந்தார்கள். என் குழந்தைகளை வளர்த்து ஆளாக்க வேண்டும் என்பதற்காக மறுமணமே செய்து கொள்ளாமல் என் பிள்ளைகளுக்காக உங்களை வாழ்ந்து விட்டேன். என் மூத்த மகனோ தத்துவன் என்னோடு இருக்கிறார். என் இளைய மகன் அயலார் சென்றிருக்கிறார் பட்டை படிப்புக்காக. என்னுடைய மகள் முத்தழகி பாடசாலையிலே பயின்று கொண்டிருக்கிறார். அவள் சின்னம் சிறு குழந்தை. ஏண்டா
கொடுத்துருப்பா கொடுத்துருப்பா.
எனக்கும் அவனா நான் ஒரு
போய்
மூன்று செல்வங்களும் வளர்த்து ஆளாகிவிட்டேன். எனக்கு வயதாகிவிட்டது. அதனால் இந்த நாட்டின் பொறுப்பு என் மூத்த மகன் தத்துவத்தை ஒப்படைக்க வேண்டும் என்ற எண்ணம் என் மனதுக்குள்ளே வந்துவிட்டது. அதனால் உடனே சென்று நம்முடைய அமைச்சர் விஷக்குள் இருக்கிறார், அன்னவரையும் அவருடைய தம்பி இருக்கிறார் ஆள வந்தார், அன்னவரையும் அந்த உணவிலே நான் அழைத்து அழைத்துவார்.